தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிரான டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. அமலாக்கத்துறை சோதனை சட்டவிரோதம் என அறிவிக்க கோரி டாஸ்மாக் தொடர்ந்த வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. அமலாக்கத்துறை சோதனைக்கு எதிரான டாஸ்மாக் நிறுவனத்தின் வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மதன். மதன், உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறது, இது குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பாக டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த சோதனை, அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது என்று அறிவிக்க கோரி டாஸ்மாக் நிர்வாகம் தொடர்ந்த அந்த வழக்கை தான் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. கிட்டத்தட்ட ஆறு நாட்களுக்கு மேலாக இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்று வந்தது. ஆரம்பத்தில் இந்த வழக்கானது நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்தது. அந்த வழக்கை அப்போது விசாரித்த நீதிபதிகள் அமலாக்கத்துறைக்கு பல்வேறு கேள்வி எழுப்பினார்கள். அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது என்றும் ஒரு ஒரு இடைக்கால உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனால் அடுத்த வழக்கு விசாரணை வரும்போது அவர்கள் இந்த வழக்கில் விடுவி விடுவித்துக் கொள்வதாக தெரிவித்து விட்டார்கள். அதன் பிறகுதான் இந்த வழக்கானது நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் அமர்வில் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் டாஸ்மாக் தரப்பில் எடுத்து வைத்த முக்கியமான வாதங்களை பார்க்கும் போதும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வெளிப்படையாக இருந்ததில்லை. வெளிப்படையாக இருப்பதாக ஒரு பிம்பத்தை உருவாக்கிவிட்டு அதன் பின்னால் அது ஒளிந்து கொண்டுள்ளதாக டாஸ்மாக் தரப்பில் குற்றச்சாட்டு எடுத்து வைக்கப்பட்டது. அதே போல அமலாக்கத்துறைய இந்த நடவடிக்கையால் நேரடியாக டாஸ்மாக் உடைய நற்பெயருக்கும் மறைமுகமான அரசின் நற்பெயருக்கும் கலகம் ஏற்படுவதாகவும் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் முறைகேடு கூறப்படும் நிலையில் தற்போதுதான் டாஸ்மாக் ஞானம் வந்தது போல விசாரணை நடத்துவதாகவும் தமிழக தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. அதாவது தற்போது நிலையில் இன்றைய தினம் டாஸ்மாக் குறிவைக்கப்படுகிறது. நாளை ஒவ்வொரு துறையும் இது போன்று குறிவைக்கப்படும், அது மிகப்பெரிய ஒரு அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் தமிழக தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதே போல விசாரணை என்ற பெயரில் பெண் அதிகாரிகளை அடைத்து வைத்து நள்ளிரவில் வீட்டுக்கு அனுப்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இது போன்று தமிழக தரப்பில் வைத்த வாதங்கள். அதே போல அமலாக்கத்துறையை பார்க்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் தான் தற்போது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. முறைகேடு நடந்திருப்பதாக கருதினால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்த அனுமதி உள்ளதாகவும் அதிகாரம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்போது இந்த வழக்கில் ஏற்கனவே தற்போது குறிப்பிட்ட அதாவது தமிழக அரசு தரப்பிலும் டாஸ்மாக் தரப்பிலும் ஒரு சில அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டார்கள், பெண் அதிகாரிகள் இரவு நேரத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள், காலதாமதம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் இதை பொறுத்தவரைக்கும் முறைகேடை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கான மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கும் டாஸ்மாக் அதில் முறைகேடு நடைபெற்றால் இது போன்ற சில விஷயங்களை அசௌகரியங்களை நம் நம்மால் சகித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை தற்போது உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதே போல இந்த நாட்டினுடைய இந்த வளர்ச்சியை நாம் கருத்தில் பார்க்கும்போது இது போன்ற ஒரு ஒரு மோசடியோ முறைகேடோ ஒரு ஒரு நடைபெற்றதாக ஒரு தகவல் வந்தால் அதை முறைப்படுத்த வேண்டியது தமிழக அரசுகளுடைய கடமை, அமலாக்கத்துறை கடமை. அதே போல நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் உறுதி உறுதியான தீர்ப்பு வழங்கும் என்ற ஒரு விஷயத்தையும் தற்போது உயர்நீதிமன்றம் தெரிவித்து தொடர்ச்சியாக இந்த அமலாக்கத்துறை தன்னுடைய சோதனை நடத்தலாம் என்றும் தற்போது இந்த ஒரு முக்கிய தீர்ப்பை தற்போது வழங்கியுள்ளது.
மதன், டாஸ்மாக் நிறுவனம் சார்பாக என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது?
அது கண்டிப்பாக டாஸ்மாக் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்னபடி அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் அது தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி மாநில அரசுடைய அனுமதி பெறாமல் சட்ட விதிகளை பின்பற்றாமல் எதற்காக சோதனை நடத்துகிறோம் என்ற ஒரு விஷயத்தை தெரிவிக்காமலேயே இது போன்ற சோதனை நடத்தியது. குறிப்பாக ஒரு துன்புறுத்தலை பண்ணுவதை போல்தான் அமலாக்கத்துறை நடந்து கொண்டது. அங்குள்ள அதிகாரிகளுடைய அவர்கள் அவர்கள் விசாரணை நடத்திய விதம், அது மட்டுமில்லாமல் அங்குள்ள பொருட்களை கைப்பற்றிய விதம் அனைத்துமே சட்டத்திற்கு விரோதமானது. ஒரு அதிகாரிகளை துன்புறுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இரவு நேரத்தில் தங்க வைக்கப்பட்டதாகவும், குறிப்பாக பெண் அதிகாரிகளை கூட மிக காலதாமதமாக வீட்டுக்கு அனுப்பி மறுநாள் காலை சீக்கிரமாக வீட்டிற்கு வந்து வேண்டும் என்ற நிபந்தனை விதித்து அவர்களை மிரட்டியதாகவும், மன ரீதியாக பல்வேறு தொல்லைகளை துன்புறுத்தலை கொடுத்ததாக தான் டாஸ்மாக் தரப்பில் அமலாக்கத்துறை மீது ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு வழக்கும் இல்லை, எந்த ஒரு இது போன்ற ஒரு சோதனை நடத்திய அன்றைய தினமே இது போன்ற ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை தெரிவித்தது. இது ஏற்கனவே முடிவு செய்து ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைக்க வேண்டும் நோக்கத்திலேயே அமலாக்கத்துறை செயல்பட்டு வருவதால் தான் டாஸ்மாக் தரப்பிலிருந்து ஒரு முக்கிய வாதமாக எடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கில் தாங்கள் சோதனை நடத்திய விதத்தில் எந்த ஒரு சட்ட விதிகளை மீறப்படவில்லை. ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்கின் அடிப்படையில் தான், அந்த ஒரு விஷயத்தின் அடிப்படையில் தான் நாங்களும் சோதனை நடத்தினோம். இந்த சோதனையின் போது கிடைத்த ஆவணங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அமலாக்க தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த ஒரு வாதத்தை ஏற்றுக்கொண்டுதான் தற்போது டாஸ்மாக் நிர்வாகம் தொடர்ந்த வழக்கு. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே தமிழக அரசும் இந்த இந்த ஒரு இந்த வழக்கில் தாங்கள் தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் சென்ற பிறகு நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்கள் எதற்காக உச்சநீதிமன்றம் நீங்க சென்றீர்கள், இங்கே ஒரு வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, ஒருவேளை உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தால் முன்கூட்டியே தெரிவித்திருக்கலாம், ஆனால் இந்த நேரத்தில் எதுக்கு நீங்க செல்கிறீர்கள், எந்த அதிகாரி காப்பாற்ற தற்போது தமிழக அரசு முயற்சி எடுத்துள்ளது என்பது தொடர்பான பல்வேறு கேள்வி எழுப்பினார். அதன் பிறகு தமிழக அரசு தான் தாக்கல் செய்த மனுவை திரும்ப பெற்றுக் கொண்டது. ஆனால் டாஸ்மாக் தரப்பில் மட்டும் தொடர்ச்சியான வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அந்த வாதங்களின் அடிப்படையில் தற்போது வழக்கு விசாரணை முடிந்து அமலாக்கத்துறை மேற்கொண்டு விசாரணை நடத்தலாம், மேற்கொள்ளலாம், அதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது என்று டாஸ்மாக் தொடர்ந்த அந்த மனுவானது மற்றும் தமிழக அரசு திரும்ப பெற்றுக் கொண்ட மனுவையும் தற்போது தள்ளுபடி செய்து இந்த உத்தரவு பிறப்பித்துள்ளது.
மதன், நீங்க இணைப்பிலேயே காத்திருங்க. தற்போது நம்மோடு பத்திரிகையாளர் பிரியன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்த வழக்கை உயர்நீதிமன்றம் இப்போ தள்ளுபடி பண்ணிருக்காங்க, இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு?
வணக்கம். அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஏற்கனவே போட்ட பல எஃப்ஐஆர்கள் அடிப்படையில், பிபிஏசி போட்ட எஃப்ஐஆர்கள் அடிப்படையில், ஸ்டேட் ஏஜென்சி போட்ட எஃப்ஐஆர்கள் அடிப்படையில் தான் உள்ள வந்து நுழைஞ்சு மணி லாண்டரிங் ஆக்ட் போன்ற விஷயங்கள்ல வந்து சோதனை நடத்தினாங்க. இது அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, டாஸ்மாக சோதனை நடத்தும் போது முறைப்படி அவங்க சோதனை நடத்தலை, பெண்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பலை, இந்த மாதிரியான வந்து ஸ்டாஃப் எல்லாம் வந்து ராத்திரி முழுக்க வந்து ஆஃபீஸ்லேயே உட்கார வச்சுட்டாங்க. ஸோ முறைப்படி வந்து அந்த விதிப்படி வந்து அவங்க வந்து நடத்தலை, அதனால வந்து டாஸ்மாக்ல வந்து நடத்துறது செல்லாது என்று அறிவிக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கையா இருக்கு. டாஸ்மாக்ல ஊழல் நடந்தால் அதை பத்தி விசாரிக்கிறதோ அதை பத்தி மேல் நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ என்போர்ஸ்மெண்ட்டுக்கு முழு உரிமை இருக்காது, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால இந்த ஹோல் மேட்டர்ல ஒரு விஷயம் என்னன்னா, இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னுக்குள்ள போட்ட எஃப்ஐஆர் மேல உள்ள நடவடிக்கை எடுத்திருக்காங்க இடி. ஆனால் அந்த சமயத்துல பொறுப்புல இருந்த மதுவிலக்கு மந்திரிகளோ அந்த அதிகாரிகளோ அந்த சமயத்துல டாஸ்மாக்ல வந்து எக்ஸஸா கணக்குல வராத பணம் நிறைய கைப்பற்றப்பட்டது. அந்த பணம் எங்க எங்க போச்சு, யாருக்கு போச்சு, அதை விசாரணை எதுவும் இல்லாம இப்ப இருக்கிற டாஸ்மாக் அதிகாரிகள், இப்ப இருக்கிற செந்தில் பாலாஜி அவருடைய உறவினர்கள் தெரிந்தவர்கள் அவங்க வீட்டுல மட்டும் ரைடு பண்ணாங்க. அப்ப ஊழலை பற்றி நடவடிக்கை எடுக்கும்போது டாஸ்மாக் நடவடிக்கை வந்து
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு பிரியன் சார்.